வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான தகவல் ஒன்று. நட்சத்திர தம்பதிகளான நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு இரண்டு ஆண் குழந்தை உள்ள நிலையில் அவர்களது புகைப்படங்களையும் வலைத்தளங்களில் விக்னேஷ் சிவன் அடிக்கடி பதிவிட்டு வருவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். ஒருபுறம் நடிப்பு, பிசினஸ் என்று நயன்தாரா பிஸியாக இருக்கிறார். அதேபோல் விக்னேஷ் சிவனும் இப்போது லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி என்ற படத்தை இயக்கி வருகிறார். கோமாளி, லவ் டுடே படங்களை இயக்கிய பிரதீப் ரங்கநாதன் இந்த படத்துல கதாநாயகனாக நடித்து வருகிறார். இந்த நிலையில நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் இருவரும் சமீபத்தில் நடந்த சைமா விருதுக்காக துபாய் சென்றிருந்தனர். இப்போது இருவரும் துபாயில் தான் மையம் கொண்டுள்ள நிலையில் அங்கு விக்னேஷ் சிவனின் முப்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார் நயன்தாரா. அதுவும் நள்ளிரவில் ஹோட்டல் ஒன்றில் தனது காதல் கணவருக்கு முத்தம் கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்தை நயன்தாரா சொல்லியுள்ளார். மேலும் அந்த புகைப்படத்தை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் நயன்தாரா பதிவிட்டுள்ளார். இப்போது சினிமா பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் விக்னேஷ் சிவனின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து கூறி வருகிறார்கள். மேலும் இவரின் கையை விட்டு விடாமுயற்சி படம் போனாலும் எல்ஐசி படம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.